ஒட்டுமொத்தமாக மாற்றுத்திறனாளிகள் சமுதாயத்தையே ஒரு கேவலப்படுத்தணும். நடைமுறைக்கு போகாத விஷயங்களை பேசினாங்க. முற்பிறவி மறுபிறவி அதெல்லாம் பேசினாங்க. அது நமக்கு பிடிக்கல. இதெல்லாம் இங்கே பேசக்கூடாதுன்னு சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. முற்பிறவியில் செய்த பாவத்தின் விளைவாக தான் நம்ம பார்வை இல்லாமல் பிறக்கிறோம், கண் இல்லாமல் கால் இல்லாமல் பிறக்கிறோம், அதெல்லாம் பேசிட்டாரு. அது பர்சனலாக கொஞ்சம் ஊண்டிங்காக இருந்தது. நம்ம தைரியமாக கேள்வி கேட்டிருக்கீங்க, நல்லா துணிச்சலாக பேசியிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டினாங்க.
மற்ற டீச்சர்ஸ் தான் சப்போர்ட் பண்ணாங்க.
எல்லாம் சகா ஆசிரியர் நல்லா பாராட்டினாங்க, எல்லாம் பாராட்டினாங்க. உங்களுக்கு இல்லாத தைரியம் நீங்கள் நல்லா தைரியமாக கேட்டீங்கன்னு சொன்னாங்க. தனிப்பட்ட முறையில் இல்லை, ஒட்டுமொத்தமாக மாற்றுத்திறனாளிகள் சமுதாயத்தையே ஒரு கேவலப்படுத்தணும், அந்த மாதிரி பேசக்கூடாது. முற்பிறவியில் நம்ம என்ன செஞ்சோன்றது யாருக்குமே தெரியாது. முற்பிறவின்றது உண்மையானு தெரியாது. அதை அடிப்படையில் வச்சு அவங்க இந்து மத கொள்கைகளை கொஞ்சம் பேசின மாதிரி இருந்துச்சு எனக்கு. பள்ளிக்கூடன்றது சமத்துவமான இடம். இதில் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து பேசுகிறத நான் அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னேன். அதான் அவர் பதிலுக்கு என்ன, உங்கள் பேர் என்ன, நீங்கள் என்னுடைய மதத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சாதியை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் முற்பட்டார். அதை நான் கடைசி வரையும் வெளிப்படுத்தலை. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்த்துருக்கீங்க.